சிவாய நமக. திருவண்ணாமலை மாவட்டத்தில் தேவனாம்பட்டு என்ற கிராமத்தில் அமைந்துள்ள முருகப்பெருமானின் திருக்கோயிலை நோக்கி நம்முடைய இன்றைய பயணம். இந்த திருக்கோயில் திருவண்ணாமலையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயில் தேவகிரி என்றும் அழைக்கப்படுகிறது. முருகப்பெருமான் தேவர்களுக்கு அருள் புரிவதற்காக இந்த மலை மீது சிறிது காலம் அமர்ந்து அருள் பாவித்ததால் இந்த மலை தேவகிரி மலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருக்கோயிலை பற்றிய பழமையான வரலாற்றை கச்சியப்ப சிவாச்சாரியர் எழுதிய ஸ்கந்த புராணத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். காஞ்சிபுரத்தில் பார்வதி தேவி சிவபெருமானின் இடப்பாகம் பெற வேண்டி லிங்கங்களை அமைத்து வழிபாடு செய்தார். பார்வதி தேவியின் முன் தோன்றிய சிவபெருமான் திருவண்ணாமலை வந்து தன்னுடைய இடப்பாகத்தை பெற்றுக்கொள்ளும்படி கூறியதால் பார்வதி தேவியும் திருவண்ணாமலை நோக்கி புறப்பட்டார். பார்வதி தேவி வாழைப்பந்தல் என்ற ஊரின் அருகே வரும்பொழுது மாலை பொழுதாகிவிட்டது. மாலையில் சிவபூஜை செய்யும் பார்வதி தேவி தன்னுடைய பூஜைக்கு தேவையான தண்ணீரை கொண்டு வரும்படி முருகப்பெருமானிடம் ஆணையிட, முருகப்பெருமான் தண்ணீருக்காக தன்னுடைய கையில் உள்ள வேலை எறிந்த பொழுது அந்த வேல் 7 சிகரங்களை துளைத்து கொண்டு மலைப்பகுதியிலிருந்து நீரை எடுத்துக்கொண்டு ஆறாக பெருகியோடியது. அந்த ஆறே செய்யாறு என்று அழைக்கப்படுகிறது. முருகப்பெருமான் எறிந்த வேல் 7 சிகரங்களை துளைத்து கொண்டு சென்ற பொழுது அந்த 7 சிகரங்களில் தவம் செய்த 7 அந்தணர்கள் கொல்லப்பட்டதால் முருகப்பெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷமும் ஏற்பட்டது. அந்த தோஷத்திலிருந்து விடுபடுவதற்காக தன்னுடைய தாயின் அறிவுரைப்படி முருகப்பெருமான் செய்யாற்றின் வடகரையில் 7 சிவாலயங்களையும் தென்கரையில் 7 சிவாலயங்களையும் உருவாக்கி சிவபெருமானை வழிபட்டு பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து நிவாரணமும் பெற்றார். அதன் பிறகு முருகப்பெருமான் தேவனாம்பட்டு என்று அழைக்கப்படும் என்ற சிறிய கிராமத்தில் உள்ள தேவகிரி என்ற இந்த மலையின் மீது அமர்ந்து தாயார் வள்ளி தேவசேனாவுடன் சண்முக சுவாமி என்ற பெயரில் முருகப்பெருமான் இங்கு வரும் பக்தர்களுக்கும் அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். செய்யாற்றில் தென்பகுதியில் உள்ள இந்த தேவகிரி மலையிலுள்ள முருகப்பெருமானை பிரம்மாவும் மற்றும் 12 ராசிகளும் இந்த மலைக்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டதால் இந்த திருக்கோயில் 12 ராசியில் பிறந்தவர்களுக்கும் ஒரு பரிகார தலமாக விளங்குகிறது. மலைப்பகுதியின் மேல் படிக்கட்டுகளில் ஏறி செல்லும் பொழுது வலதுபுறம் அமைந்துள்ள இடும்பன் சன்னதி.
12 ராசிக்காரர்களுக்கும் ஏற்படும் சனி தோஷம் மற்றும் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரே பரிகார தலமாக இந்த முருகன் கோயில் விளங்குகிறது. ஆகவே பிறந்த நட்சத்திரம் மற்றும் பிறந்த ராசி தெரியாதவர்களும் இங்கே வந்து எந்த முருகப்பெருமானை வழிபட்டால் அவர்களுக்கு ஏற்பட்ட தோஷத்திலிருந்து விடுபடலாம் என்பது ஒரு தொன்மையான நம்பிக்கையாகும். பிரம்மதேவன் எங்குள்ள திருக்குளத்தில் நீராடி இங்குள்ள முருகப்பெருமானை வழிபட்டு அவருக்கு ஏற்பட்டிருந்த சனி தோஷத்திலிருந்து விடுபட்டதால் இந்த திருக்கோயில் சனி தோஷம் உள்ளவர்களுக்கும் ஒரு பரிகாரத்தலமாக விளங்குகிறது. இந்த திருக்கோயிலை பற்றிய அனைத்து சிறப்புகளும் காஞ்சி புராணத்தில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. மலை மீது உள்ள முருகன் சன்னதியின் முன்வாயிலில் உள்ள மண்டபத்தை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். முருகப்பெருமானின் வாகனமான மயில் வாகனம் கருவறையின் எதிரே பலிபீடமும் மற்றும் முருகப்பெருமானின் வாகனமான மயில் வாகனத்தையும் தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். கருவறையின் முன்மண்டபத்தில் அமைந்துள்ள விநாயகப் பெருமானின் திருவுருவம், கருவறையின் முன்மண்டபத்தின் வலதுபுறம் அமைக்கப்பட்டுள்ள சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் அழகிய திருவுருவங்கள். கருவறையில் முருகப்பெருமான் வள்ளி தேவசேனையுடன் அழகாக அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் காட்சியை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். நாமும் நம்முடைய பிரார்த்தனையை முருகப்பெருமானிடம் சமர்ப்பிப்போமா? கருவறை கோஷ்டத்தில் அமைந்துள்ள விநாயகப் பெருமானின் திருவுருவம், அவருக்கு அருகிலேயே உள்ள தட்சிணாமூர்த்தியின் அழகிய திருவுருவம்.
இந்த திருக்கோயில் ஒரே ஒரு திருச்சுற்றை கொண்ட ஒரு அழகிய திருக்கோயிலாகும். துர்கா தேவியின் நின்ற திருக்கோலத்தை தான் இங்கே நாம் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம். கையில் புல்லாங்குழலுடன் காட்சி கொடுக்கும் மாயக்கண்ணனின் அழகிய தோற்றம். நவக்கிரகங்களுக்கு அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதி. முருகப்பெருமானின் அருளால் 12 ராசிக்காரர்களும் வளமும் நலமும் பெற்று ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனையுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.